இலங்கையில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள குள்ள மனிதர்கள் தொடர்பான தகவல்களை ஆராய்ச்சியாளர்கள் வெளியிட்டுள்ளனர்.
நீங்கள் புகைப்படத்தில் கண்டு கொண்டிருக்கும் விலங்கினம் எங்கிருந்து வந்தது என கண்டுபிடிக்க முடியவில்லையாம். அதன் ஸ்டெம் செல் எடுத்து ஆராய்ந்த போது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அது ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்டதாம். மேலும் பூமியிலுள்ள எந்த உயிரின செல்லோடும் ஒத்துப்போகவில்லையாம். நாம் உண்ணும் எதையும் அது உண்பதில்லையாம். சூரியனிலிருந்து ஆற்றலை கிரகித்துக் கொள்கிறதாம். இரவில் பறக்கிறதாம். இன்னும் ஆய்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த தகவலினை வெளியிட்டால் மக்கள் பீதி அடைவார்கள் என மத்திய உள்துறை அமைச்சகம் ரகசியம் காக்கிறதாம். அடுத்த வாரம் நாசாவிலிருந்து வருகிறார்களாம். இதன் செல்லை எடுத்து சாகாவரம் பெற்ற மனிதர்களை உருவாக்க முயல்கிறார்களாம். இதை விலைக்கு வாங்க ஏழு புள்ளி ஐநூறு ட்ரில்லியன் டாலர்களை இந்தியாவிற்கு கொடுக்க அமெரிக்கா முன்வந்துள்ளதாம். ஆனால் இந்தியா பதினெட்டு புள்ளி ஐநூத்தி எழுபத்தி ஐந்து ட்ரில்லியன் டாலர்கள் கேட்கிறதாம். இந்த தொகை கிடைத்தால் இந்தியர்கள் அனைவரும் கோடீஸ்வரர்களாக ஆகிவிடுவார்களாம். இந்த அதிசய உயிரினம் கேரளா நீலாம்பூரில் சிக்கியுள்ளது.
அம்பாறை, அனுராதபுரம், ஹம்பாந்தோட்டை உட்பட பல பகுதிகளில் இந்த குள்ள மனிதர்களின் நடமாட்டம் காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் அந்த பிரதேசங்களில் நடமாடுவதாக கூறப்படும் குள்ள மனிதர்கள் தொடர்பில் எந்தவித சாட்சியங்களும் கிடைக்கவில்லை என ஜெயவர்தனபுரம் பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்களை தொடர்ந்து அந்த நாட்டிலிருந்து அழிந்து போனதாக கூறப்படும் குள்ள மனித இனம் தொடர்பாக ஆராயப்பட்டது. குள்ள மனிதர்கள் என்பது குரங்குகள் போன்று கைகளில் நடந்து செல்லக்கூடிய மிருக முகத்தை கொண்ட ஒரு உயிரினமாகும். அதற்கு நீண்ட நகங்களும் காணப்படும். எனினும் இலங்கையில் பார்க்கப்பட்டதாக கூறப்படும் குள்ள மனிதர்கள் அவ்வாறாக எதுவும் இல்லை என்று விஞ்ஞானிகள் மற்றும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குள்ள மனிதர்களை பலர் பார்த்ததாக கூறிய போதிலும் அவர்களை சரியாக பார்த்தவர்கள் ஒருவரும் இல்லை என ஆதிவாசி தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை குள்ள மனிதர்கள் என்று மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி சட்டவிரோத கும்பல் ஒன்று செயல்படுவதாக போலீசார் சந்தேகத்தை வெளியிட்டுள்ளனர். போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபடுவதாகவும் இவ்வாறான கட்டுக்கதைகள் அரங்கேற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹம்பாந்தோட்டை வலஸ்முல்லா பிரதேசத்தில் கிராமம் ஒன்றில் இருப்பவர்கள் மர்மமான விலங்கொன்று தொடர்பான அச்சத்தில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குள்ள மனிதர்களை போன்ற சந்தேகத்திற்கு இடமான இந்த விலங்கினத்தை வலஸ்முல்லா பிரதேசத்தில் உள்ள விதபோல கிராம மக்கள் ஐந்து பேர் நேரில் கண்டுள்ளனர். இந்த கிராமத்தைச் சேர்ந்த பெண் நேற்றிரவு தனது வீட்டுக்கு அருகில் உள்ள தண்ணீர் தாங்கியில் இந்த விலங்கினை பார்த்துள்ளார். இதனை பார்த்து அந்த பெண் சத்தமிட்டுள்ளார். அப்போது அங்கு வந்த பெண்ணின் தாயும் அந்த விலங்கினை பார்த்துள்ளார். இதனை அடுத்து அந்த விலங்கு ஓடிச் சென்று காட்டில் மறைந்து கொண்டதாக கிராமவாசிகள் தெரிவிக்கின்றனர். குள்ள மனிதர்கள் என கிராம மக்கள் கூறும் அந்த விலங்கினம் காட்டில் ஓடிச் சென்ற பாத சுவடுகள் புற்தரையில் பதிந்து காணப்படுகின்றன. இதனிடையே அந்த வீட்டுக்கு அருகில் உள்ள காட்டில் கிராமத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் தேடுதல் நடத்தியுள்ளனர். அவர்களும் அந்த விலங்கினை பார்த்துள்ளதாக கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் குள்ள மனிதர்கள் என மக்கள் கூறும் விலங்கினம் வாழ்வதற்கான அறிவியல் பூர்வமான உண்மையான சாட்சியங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. குள்ள மனிதர்கள் தொடர்பாக செய்திகள் ஊடகங்களில் வெளியிடப்பட்டுள்ளதால் சமூகத்தில் அது தொடர்பாக நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதாக மனநல மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கையில் குள்ள மனிதர்கள் என்ற ஒரு இனம் வாழ்ந்ததாகவும் அந்த மனிதர்கள் வேடவர்களுக்கு தொல்லையாக அமைந்ததால் கற்குகை ஒன்றுக்குள் போட்டு இனப்படுகொலை செய்யப்பட்டதாக மரபு வழி கதைகளில் கூறப்படுகிறது. குள்ள மனிதர்கள் என கூறப்படும் அந்த உயிரினம் இலங்கையின் அடர்ந்த காடுகளில் இன்னும் இருப்பதாகவும் அவை பெரிய மரங்களின் உச்சியிலும் கற்குகைகளிலும் வசிப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் இலங்கையில் சோலைக்காட்டுக்குள் இரண்டடி உயர குள்ள மனிதன் நடமாடிக்கொண்டிருப்பதாக கூறப்படும் சம்பவங்களால் அப்பகுதி மக்கள் மத்தியில் பீதி கிளம்பியுள்ளது. இலங்கையில் உள்ள அம்பாறையில் நள்ளிரவில் ஒரு குள்ள மனிதன் நடமாட்டம் காணப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. அதனால் தென் இலங்கை பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவுகிறது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் கடந்த இரண்டாம் தேதி விவசாயி கருணாதிலக்கே என்பவர் தனது சோளக்காட்டுக்கு காவலுக்கு சென்றார். அப்போது அங்கு ஒரு குள்ள மனிதன் நடமாடிக்கொண்டிருந்தான். அவர் சுமார் இரண்டடி உயரமே இருந்தான். அவனை பார்த்ததும் கருணாதிலவுக்கே பயம் ஏற்பட்டது. உடனே அவர் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். தான் பார்த்த சம்பவம் குறித்து பக்கத்து காட்டில் காவலுக்கு இருந்த விவசாயிகளிடம் தெரிவித்தார். உடனே அவர்கள் ஓடி வந்து பார்த்தனர். அதற்குள் குள்ள மனிதன் மாயமாகிவிட்டான். குள்ள மனிதன் குறித்து விவசாயி கருணாதிலக்கே தென் இலங்கையில் உள்ள ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். அதில் அவர் கூறியதாவது: கடந்த இரண்டாம் தேதி சோளக்காட்டுக்கு காவலுக்கு வந்தேன். அங்கு சற்று ஓய்வெடுக்கலாம் என நினைத்து சாய்ந்து கொண்டேன். அப்போது திடீரென சத்தம் கேட்டது. உடனே எழுந்து விளக்கடித்து பார்த்தபோது இரண்டடி உயரத்தில் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். தலைமுடி நீளமாக வளர்ந்திருந்தது. முகம் சிவப்பு நிறமாகவும் உள்நோக்கி சென்றது போன்றும் வித்தியாசமாக காணப்பட்டது. அந்த நபர் முகத்தில் விளக்கு வெளிச்சத்தை அடித்தேன். அவர் நகரவில்லை. உடனே நான் ஓட்டம் பிடித்து மற்ற விவசாயிகளை அழைத்து வந்து பார்த்தேன். ஆனால் அந்த நபரை காணவில்லை என்றார் அவர். இதற்கிடையில் அந்த இடத்தில் குள்ள மனிதர் வந்து சென்றதற்கான ஆதாரமாக பாத சுவடுகள் காணப்படுவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். சோளக்காட்டு பகுதியில் சில தினங்களுக்கு முன் கடுமையான ஒளியை உமிழ்ந்த வண்ணம் பறக்கும் தட்டு போன்ற சாதனம் வந்து இறங்கியதாக ஏற்கனவே செய்தி பரவியிருந்தது. இந்நிலையில் அந்த குள்ள மனிதர் வேற்றுக்கிரகவாசியாக இருக்கலாம் என்ற கோணத்தில் தென்னிலங்கை மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இந்தோனேஷியாவின் கிழக்கு பகுதியில் உள்ள புளோரோஸ் தீவு மலைகளும் காடுகளும் ஏரி மலைகளும் மர்மங்களும் நிறைந்த அதிசய தீவு. புளோரஸ் தீவில் அழகுடன் அறிவியல் அதிசயங்களும் மறைந்துள்ளன. இங்குள்ள பழங்குடியின சந்ததியினர் நெல்லிஸ் குயா என்று அழைக்கப்படுகின்றனர். மிகவும் பழமை வாய்ந்த பழங்குடியினர்களின் பட்டியலில் புளோரஸ் தீவின் நெல்லிஸ் குயா மக்களும் இடம் பிடித்துள்ளனர். பழங்குடியின மக்களின் வாழ்க்கை குறித்த ஆராய்ச்சிகளுக்காக உலக ஆராய்ச்சியாளர்கள் புளோரஸ் தீவில் முகாமிடுவது வழக்கம். அப்படி செல்லும் ஆராய்ச்சியாளர்களுக்கு அங்குள்ள பழங்குடியின மக்கள் விசித்திர குள்ள மனிதர்களின் கதைகளையும் கூறுகின்றனர். புளோரஸ் மலைகளுக்கு பின்னால் விசித்திர குள்ளர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கண்கள் பெரிதாகவும் உடல் முழுவதும் ரோமம் முடியும் காணப்படும். மற்றவர்களுக்கு புரியாத மொழியும் பேசுவார்கள். குள்ளர்கள் பழங்குடியின கிராமங்களுக்குள் அடிக்கடி புகுந்து பயிர்கள், உணவுப் பொருட்கள், பழங்களை திருடி கொண்டு ஓடிவிடுவார்கள். எப்போதும் சாப்பிட்டுக் கொண்டே இருப்பார்கள். அந்த குள்ளர்களை எபு கோகோ என்று மூதாதையர்கள் அழைப்பார்கள் என்று விசித்திர குள்ளர்களின் கதை நீள்கிறது.
இது போன்ற கதை புளோரஸ் தீவில் மட்டுமல்லாமல் இந்தோனேஷியாவின் ஏராளமான கிராமங்களிலும் அதே போன்று இலங்கையிலும் சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் இது பழங்குடியின மக்களின் கற்பனை என்று புறந்தள்ளப்பட்ட இந்த குள்ளர்களின் கதை தற்போது ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு புளோரஸ் தீவில் நெல்லிஸ் குயா பழங்குடியின மக்கள் வசித்து வரும் கிராமத்திலிருந்து சுமார் எழுபத்தைந்து மைல் தொலைவில் ஒரு குகையை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தனர். அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தோனேஷியாவைச் சேர்ந்த தொல்பொருள் ஆய்வுக்குழுவினர் டாக்டர் ரிச்சார்ட் ராபர்ட் என்பவர் தலைமையில் அந்த குகையில் ஆராய்ந்தனர். அப்போது பத்தொன்பது அடி ஆழத்தில் சிறிய உருவத்திலான எலும்புக்கூடுகளுடன் பல மிருகங்களின் எலும்புகளையும் கண்டுபிடித்தனர். ஆரம்பத்தில் இந்த எலும்புக்கூடு ஒரு சிறிய குழந்தையின் எலும்புகளாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் கருதினர். ஏனெனில் அதன் மொத்த உயரமே மூன்று அடிதான். குழந்தையின் எலும்புக்கூடு என்ற கோணத்திலே ஆராய்ச்சிகளை மேற்கொண்டவர்களுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. பழங்குடியின மக்கள் கூறிய கதைகளை ஒப்பிட்டு பார்த்த ஆராய்ச்சியாளர்கள் சிறிய அளவிலான எலும்புக்கூட்டை முழுவதுமாக ஆராய்ந்தனர். அதில் இதுவரை யாரும் அறியாத புதிய மானிட இனத்தின் எலும்புக்கூடுகள் அவை என்பதை உணர்ந்தனர். கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடு சுமார் முப்பது வயது பெண்ணுடையது. விரிவான ஆராய்ச்சியில் அவர்களின் மொத்த உயரமே சராசரி மூன்று அடிதான். அதாவது மூன்று வயது குழந்தையின் உயரம்தான். இவர்களின் மொத்த உடல் எடை இருபத்தைந்து கிலோ மட்டுமே. மூளை அமைப்பு மிகச் சிறியதாகவும் சிக்கல் நிரம்பியதாகவும் இருக்கிறது என்பது தெரிய வந்துள்ளது. இந்த கண்டுபிடிப்பின் மூலம் மனித பரிணாம வளர்ச்சி கொள்கை தலைகீழாக புரண்டுவிட்டது. பெரிய மூளையுடைய மனிதர்களைப் போன்றே குள்ளர்களும் வேட்டையாடுதல், வேட்டை கருவிகளை கூர்மையாக உருவாக்கும் நுட்பம், ஒளிந்திருந்து தாக்குதல், பதுங்குதல் போன்றவற்றையும் சிக்கலான சிறிய அளவு மூளைகளை கொண்டே நிகழ்த்தியுள்ளனர். கண்டெடுக்கப்பட்ட மூன்றடி உயர பெண் எலும்புக்கூடு சுமார் பதினெட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கக்கூடும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். இது பற்றி டாக்டர் ரிச்சார்ட் ராபர்ட் கூறும்பொழுது, மனித வரலாற்றில் பதினெட்டாயிரம் ஆண்டுகள் என்பது நெருக்கமான ஒன்றுதான். இந்த குள்ள மனிதர்கள் இன்றும் கூட அடர்த்தியான காடுகளில் வாழ்வதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இன்னும் விரிவாக ஆய்வு நடத்தினால் இந்த புதிய இனத்தை பற்றி மேலும் அறியலாம். புளோரஸ் தீவு நாலாயிரம் அடி ஆழமுள்ள கடல் பகுதியில் அமைந்திருக்கிறது. முக்கியமாக இதன் அருகில் உள்ள பாலித்தீவில் இருந்து லம்போக் தீவு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. மேலும் இந்த இரண்டு தீவுகளுக்கும் இடையே சேப் என்று அழைக்கப்படும் ஆபத்தான கடல் நீரோட்டமும் ஓடுகிறது. எனவே பாய்மர கப்பல் அல்லது இயந்திர படகு மூலமாகவே இக்கடல் பகுதியை கடக்க முடியும். எனவே கற்கால மனிதர்கள் எப்படி இந்த ஆபத்தான கடல் பகுதியை கடந்து புளோரஸ், தீமோர் ஆகிய தீவுகளுக்கும் ஆஸ்திரேலியா கண்டத்திற்கும் சென்றிருக்க முடியும் என்பது என்னை போன்ற ஆராய்ச்சியாளர்களுக்கு பெரிதும் குழப்பமாகவே உள்ளது. இதற்கு இந்தியா, இலங்கை நாடுகளை உதாரணமாக கொள்ளலாம். மண்டை ஓடு மாதிரியாக வைத்து உருவாக்கப்பட்ட பெண்ணின் உருவம்தான் இது. இந்தியா, இலங்கை நாடுகளிலும் கற்கால மனிதர்களின் எலும்புகளும் கற்கால கருவிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த இரு நாடுகளுக்கும் இடையே அறுநூறு அடி ஆழமுள்ள கடல் உள்ளது. ஆனால் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சென்று பார்த்தால் கடல் நீர் மட்டத்தின் அளவுகள் ஆட்டம் காண்கின்றன.
ஏற்றமும் இறக்கமுமாக இருக்கின்றன. நீர்மட்டத்தின் வீழ்ச்சியையும் அவர்களின் கண்டுபிடிப்புகளையும் கொண்டு கண்டங்களை தாண்டி இருக்கலாம். அதன் பிறகு பனிப்பாறைகள் உருகி கடல் நீர்மட்டம் உயர்ந்ததால் இடம்பெயர்ந்த கற்கால மனிதர்கள் அந்த தீவுகளை தங்களுக்கான இருப்பிடமாக கொண்டு வாழ்ந்துள்ளனர். இதுவே குள்ளர்களின் வாழ்க்கையில் நடந்திருக்க வேண்டும். கடல் நீர் மட்டம் குறைந்த போது இந்தோனேஷியாவை சுற்றியிருந்த குட்டி தீவுகளுக்கு சென்றிருக்கலாம். வேட்டையாட தெரிந்தவர்களுக்கு கடல் தாண்ட தெரியாதா? மேலும் சுனாமி பேரலைகளால் தீவில் ஒதுங்கிய பெரிய மரங்களை கொண்டு படகு மாதிரியிலான ஒன்றையும் உருவாக்கி இருக்கலாம். இதன் மூலம் கூட கடல் தாண்டி இருக்கலாம். அப்படிதான் புளோரஸ், திமோர், பாலி ஆகிய தீவு பகுதிகளுக்கு சென்றிருப்பார்கள். ஏன் இன்று நம்மால் காண இயலாத சிறு தீவுகளிலும் கூட குள்ள மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கைவிடப்பட்ட தீவில் சராசரி மனிதர்கள் நின்றாலே நமக்கு தெரியாத பட்சத்தில் குள்ளர்கள் மட்டும் எப்படி தெரிய வாய்ப்பிருக்கிறது என்று ஆதாரங்களை அவர் திட்டவட்டமாக அறிவித்தார். இவரின் கூற்றுகளை ஏற்றுக்கொண்டிருக்கும் உலக ஆராய்ச்சியாளர்கள் குள்ள மனிதர்களை தேடும் ஆய்வில் இறங்கியுள்ளனர். குள்ள மனிதர்களின் வரலாற்றை நன்கறிந்த ஆராய்ச்சியாளர்கள் இந்தோனேஷியாவின் வரலாற்றை திருப்பி பார்த்து அதன் நில அமைப்புகளை ஆராய்ந்து வருகின்றனர். கடல் மட்டத்தின் ஏற்ற இறக்கத்தில் ஆசிய கண்டத்திலிருந்து பிரிந்த கண்டங்களை வகைப்படுத்தி அதன் மூலம் குள்ள இனத்தவரை கண்டுபிடிக்க முடிவு செய்துள்ளனர். ஆசிய கண்டத்திற்கும் ஆஸ்திரேலிய கண்டத்திற்கும் இடையில் நிலத்தொடர்பு இருந்திருக்கும். அதன் வழியாக கற்கால மனிதர்கள் ஆசிய கண்டத்திலிருந்து ஆஸ்திரேலிய கண்டத்திற்கு நடந்தேதான் சென்றிருப்பார்கள். அதன் பிறகு கடல் மட்டம் உயர்ந்திருக்கும். அதே நேரத்தில் நிலப்பகுதியும் ஆங்காங்கே உயர்ந்ததால் தொடர்ச்சியாக இருந்த நிலப்பகுதி பல துண்டுகளாக உடைந்ததுடன் கடல் மட்டமும் உயர்ந்ததால் பல தீவுகளாக உருவானது. இதனால் கற்கால மனிதர்களால் தீவை விட்டு வெளியேற இயலாமல் தீவுகளிலேயே தனிமைப்படுத்தப்பட்டு இறந்து போயிருப்பார்கள் என்று குள்ள மனிதர்கள் குறித்து யூகமாக ஒரு கதையை சொல்லியிருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த கதைக்கான முழு வடிவம் இன்னும் ஆராய்ச்சிக்குள் தான் இருக்கிறது. இந்த மனிதர்களுக்கான விடை கிடைக்குமா என்ற கேள்வியுடன் கண்டங்களையும் தீவுகளையும் உலக ஆராய்ச்சியாளர்கள் புரட்டி போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த குள்ள மனிதர்களின் நிகழ்வு உண்மை என்பது போல இலங்கையில் உள்ள யாழ் அராலி பகுதியில் மரத்திற்கு மரம் தாவி திரியும் குள்ளர்கள் மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதனால் மக்கள் பீதியில் உறைந்துள்ளனர். இது குறித்த சம்பவம் யாழ்ப்பாணம் அராலி ஐயனார் கோவில் பகுதிகளில் நிகழ்ந்துள்ளது. கடந்த சில வாரங்களாக இந்த குள்ள மனிதர்கள் மரத்திற்கு மரம் தாவி திரிந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளை விரட்டி அவர்கள் மீது கடுமையாக தாக்குதல் நடத்துவதுடன் வீடுகள் மீதும் கல்வீச்சிலும் ஈடுபடுவதாக தெரிகிறது. அது மட்டுமல்லாது வீட்டு கூரையில் தாவி திரிவதுடன் மக்கள் சத்தம் கேட்டவுடன் கூரையிலிருந்து குதித்து மரங்களுக்கு மரம் தாவி ஓடுவதாக கூறப்படுகிறது. சிலர் அவர்களை துரத்தி சென்றபோது அவர்கள் அராலித்துறை நோக்கி ஓடி தப்பியதாகவும் அவர்கள் கைகளில் கை கோடாரி காணப்படுவதாகவும் தெரிவித்தனர். அதேவேளை கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கடல் தொழிலுக்கு சென்ற ஒருவரை வீதியில் மறித்த மிக குள்ளமான தோற்றமுடைய இருவர் அவரை விசாரித்துள்ளனர். இது குறித்த சம்பவங்கள் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு முறைப்படி புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அண்மை காலமாக இலங்கையில் பல இடங்களில் கிரிஸ் பூதம், கிரிஸ் யாக்காவின் நடமாட்டங்கள் இலங்கை பூராவும் உள்ள மக்களை அச்சத்தில் உறைய வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அனுராதபுரம் மகவெளிச்சிய மற்றும் தந்திரிமலை பகுதியில் இரண்டடி உயரமான மர்மமான குள்ள மனிதர்களது நடமாட்டங்கள் காணப்படுவதாக நேரில் கண்ட அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த குள்ள மனிதர்கள் நேற்றிரவு நடமாடியுள்ளதாகவும் அப்போது பெண்ணொருவருடைய கையை கீறி காயப்படுத்தி சென்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தந்திரிமலை பகுதியில் மர்ம மனிதரது நடமாட்டத்தை நேரில் கண்ட சிலர் தந்திரிமலை போலீஸ் நிலையத்திற்கு தொலைபேசி மூலம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் தேடுதல் பணிகளில் ஈடுபட்ட போது அவ்வாறு எந்த நடமாட்டத்தையும் காணவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தந்திரமலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை தொடர்பு கொண்டு கேட்டபோது மர்ம உருவத்திலான குள்ள மனிதர்கள் நடமாடுவதாக இப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் தேடுதல் நடத்தியும் நாங்கள் எவரையும் காணவில்லை. மக்கள் கூறும் விஷயங்களை பார்க்கும்போது ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கலாம் என தந்திரிமலை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக இந்த குள்ள மனிதர்கள் இன்றும் கூட அடர்ந்த காட்டுப்பகுதிகளில் வாழ்ந்து வரக்கூடிய சாத்தியப்பாடுகள் நிலவுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இந்தியா மற்றும் இலங்கை போன்ற நாடுகளிலும் கூட இது போன்ற குள்ள மனிதர்கள் வாழ்ந்திருக்க கூடும் என்றும் இந்த நாடுகளிலும் இது போன்ற மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன என்றும் ஆராய்ச்சியாளர்கள் டாக்டர் ரிச்சார்ட் ராபர்ட் என்பவர் மேலும் தெரிவித்துள்ளார். ஆக இலங்கையில் குள்ள மனிதர்கள் வாழ்ந்து வந்தனர் அல்லது வருகின்றனர் என்ற கருத்தும் வலுப்பெறுகிறது. இவ்வாறான பின்னணியில் தற்போது யாழ்ப்பாணத்தில் குள்ள மனிதர்களின் நடமாட்டம் இருப்பதாக சமீப காலமாக பேசப்பட்டு வருகின்றது. இது ஆதாரப்பூர்வமாக இதுவரையில் நிரூபிக்கப்படாத போதிலும் யாழ் வட்டுக்கோட்டை அராலி பகுதி மக்கள் குள்ள மனிதர்கள் போன்ற உருவத்தினை கண்டதாக தெரிவித்துள்ளனர். இவ்வாறான உருவங்கள் இரவு நேரங்களில் ஆள் அரவம் இல்லாத பிரதேசங்களில் அலைந்து திரிவதாகவும் வீடுகள் மீது கல்லெறி தாக்குதல் நடத்துவதாகவும் கூறுகின்றனர். இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறும் போதெல்லாம் போலீசாரும் அப்பகுதிகளுக்கு சென்றுதான் வருகின்றனர். எனினும் பொதுமக்கள் மாத்திரமே இவ்வாறு குள்ள மனிதர்கள் இருப்பதாக தெரிவித்து வருகின்ற நிலையில் போலீசார் இதனை முற்றிலும் மறுத்தே வருகின்றனர். ஆகையால் இது குறித்த உண்மையை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய கட்டாய தேவையும் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனெனில் கடந்த காலங்களில் தென்னிலங்கை மற்றும் மலையக பகுதிகளில் கிரீஸ் மனிதர்களுடைய அச்சுறுத்தல் காணப்பட்டது. கிரீஸ் மனிதர்களின் பின்னணி குறித்த அப்போது பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இவ்வாறான பின்னணிகளை கொண்டு தற்போது யாழ்ப்பாணத்தை அச்சுறுத்தி வரும் குள்ள மனிதர்கள் குறித்தும் அவர்களின் பின்னணி குறித்தும் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும்.